வணக்கம் மக்களே, நான் உங்கள் Nellaimathi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போகிறேன். Coimbatore to Chennai. எனக்கு அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அவார்டுக்கு வந்து என்னை புக் பண்ணியிருந்தாவ. அந்த அவார்டுக்கு தான் போகிறேன். நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையிலே வந்து ஏசி கோச்சிலலாம் நான் போனது கிடையாது. ட்ரெயினில் எல்லா நாளும் நார்மலாக நம்ம ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் நான் போவேன். அதில் ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டேன்னா சீட்டு இருக்கும், அப்படி தான் நான் போய் பழக்கம். மொதல் வாட்டி எனக்கு அங்கே அவார்ட்லேயே புக் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட காமிச்சு ஒரு விளாக் போடலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். அங்கே என்னென்ன நடந்துச்சு, எப்படி ஏதுன்னு இந்த விளாக் எடுப்போம்னு சொல்லி நான் ஃபஸ்ட் டைம் எடுக்கணும். நான் விளாக்லாம் அதிகமாக எடுத்தது கிடையாது. ஆனால் சரி உங்கள்கிட்ட காமிப்பேன்னு சொல்லி எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம சென்னைக்கு வந்தாச்சு. இந்த ஃபோன் கொஞ்சம் கேமரா கொஞ்சம் தெளிவாக தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. கொஞ்ச நாளில் ஃபோன் வாங்கிடுவேன். ஃபோன் வாங்கிட்டேன். அப்புறம் நம்ம சென்னை வந்தாச்சு. அப்படியே நடந்து போயிட்டு கேபை தேடினேன். எனக்கு வந்து அந்த ஈவெண்ட்லேருந்து கேப் வந்து புக் பண்ணியிருந்தாவ. அதான் கார் வந்து எனக்கு சேராது. எல்லா நாளும் நான் ஆட்டோலையும் பைக்லேயும் தான் போய் பழக்கம். இந்த காரில் ஏசி போட்டாலோ காருக்குள்ளே இருந்தாலும் தலை சுற்றும், உங்களுக்கே தெரியும் சில பேருக்கு காரு சேராது. ஆனால் சரி அதுதான் புக் பண்ணியிருந்தாவ. அதனால் விண்டோவை திறந்துட்டு வந்து சந்தோஷமாக வந்தாச்சு. அடுத்து எனக்கு வந்து ஹாஸ்டல் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, லேடிஸ் ஹாஸ்டலு. எங்கன்னா நம்ம எம்ஜிஆர் இன்ஸ்டிடியூட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் லேடிஸ் ஹாஸ்டல் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்தேன். உள்ளே ஒரு பொண்ணு இருந்தாங்க. யாருன்னு பார்த்தா அந்த மீனாட்சி காலேஜில் ஸ்டாஃபாமா. அவங்களோட ரூமில் தான் எனக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து சரி போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப்பாக கிளம்பிட்டேன். அப்புறம் இன்றைக்கி நான் சேரீ வந்து ட்ராப்பிங் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம வந்து கட்டி அதை எடுத்து மடிப்பு எடுத்து கட்டோம்னா விடிஞ்சிரும். எனக்கு 1 மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ஊர்லேருந்து வரும்போதே சேலை வந்து மடிப்பெடுத்து ட்ராப்பிங் சொல்லுவாங்க, ஃப்ரீ ப்ளீட்டிங் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு அந்த பேரெல்லாம் சரியா தெரியாது. இப்போ எனக்கு அந்த பேர் இப்படி ப்ரீ ப்ளீட்டிங்லாம் எடுப்பாங்கன்னு தெரியாது. ஒரு வாட்டி நான் ஒரு டெய்லர் கடையில் இருக்கும்போது அங்கே வந்து இப்படி ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து கொடுக்கறத பார்த்தேன். அப்போ சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம சேலையும் இப்படி எங்கேயும் அவார்டு போனால் வாங்கிக்கலாமே சொல்லிட்டு வாங்கினேன். நானும் இதை கற்றுக்கிடலான்னு இருக்கேன். கற்றுக்கிட்டேன்னா நம்மளே பண்ணிவிட்டு எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்ல, கூடிய சீக்கிரம் கற்றுக்கிடுவேன். இப்போதைக்கு அவசரத்துக்காக நான் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போனேன் 200 ரூவான்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்தது. மடிப்பும் அப்படி அழகாக நின்றுச்சு. அடுத்து நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. விளாக் அப்படின்னு சொல்லிட்டு போமா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கே. மடிப்பு சூப்பராக செமையாக நின்னுது. ஏன்னா எனக்கு வந்து சேலை நம்மளே எடுத்தோம்னா அட்டை மாதிரி நிற்கும், சரியாக நிற்காது. இது நல்லா அயன் பண்ணி அதுக்கேற்றால செட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் பழகிக்கிடுவோம், நமக்கு எப்போனாலும் யூஸ் ஆகும். நாளடை ஈவெண்ட்டு போகிறோம் வாரோம் அப்படிங்கிறப்ப யூஸ் ஆகும். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இது வந்து எங்கள் அக்கா கொடுத்த சேலை. ஏன்ட்ட வந்து நான் அதிகமாக சேலை எடுத்தது கிடையாது. ஒரு 2-3 சேலை தான் வச்சுருப்பேன். இனிமேல் நாலு ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்றனால எடுக்கலான்னு இருக்கேன். எங்கள் அக்கா வந்து அவள் கொஞ்சம் கருப்பு, நான் கொஞ்சம் மாநிறமா. அவளுக்கு சேலை அடுக்கி கலர் அடிக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏன்ட்ட தந்துட்டா அந்த சேலை தான். அதை நான் ப்ளவுஸ் தைச்சி நீட்டாக போட்டேன். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. அப்புறம் வந்து இது எங்கள் ஊரில் வாங்கின ஜிமிக்கி.
மாற்றணும். நான் ஜிமிக்கி வந்து நான் சேலை கட்டும் போதெல்லாம் அந்த ஜிமிக்கி வந்து போட்டுக்கிடுவேன். அதுக்கு முன்னே நார்மலாக அந்த ஸ்டெட்டு போட்டுக்கிடுவேன். டெய்லியும் போட்டோம்னா காது இழுத்துரும்ல, அதனால் டெய்லிலாம் ஜிமிக்கி போட மாட்டேன். ஏதாவது ஈவெண்ட்டு, ஷூட்டிங்கு இந்த மாதிரி ஏதாவது சேனல்லேருந்து பேட்டி எடுக்கணும்னா அன்றைக்கி மட்டும் ஜிமிக்கி போட்டுவிடுவேன். அது வரைக்கும் டெய்லியும் வேலைக்கு போகும்போது இந்த காதில் சின்னதாக ஸ்டெட்டு மாரி இருக்குது பாருங்கள், வளையம் மாதிரி, அந்த மாதிரி கம்மலை போட்டுக்கிடுவேன். ஏன்னா அது சிம்பிளாக வெயிட் இழுக்காது, காதும் இழுக்காது. அதனால் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்காது. அதனால் அதை போட்டுக்கிடுவேன். அப்புறம் இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுவோம். ஆனால் இந்த கம்மலில் போடுற அந்த ஓட்டையை தேடி அந்த திருகாணியை மாட்டுறதுக்குள்ள பாடாப்பட்டுருவோம். நான் கம்மல் எடுத்தாச்சு போட்டு நானும் தேடிட்டே இருக்கேன். சொரையை அந்த சொரை அது என்ன சொல்லுவாங்க, அந்த ஓட்டையில் திருகாணியை மாட்டுறதுக்கு தேடிட்டே இருக்கேன். போக மாட்டேங்கி அந்த திருக்கு. திருவி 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 பார்த்து கடைசியாக ஒரு வழியாக நான் போட்டுட்டேன். அது மட்டும் தான் கொஞ்சம் லேட்டாச்சு. கம்மலை மாட்டிட்டேன். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல சிம்பிளாக? பற்றியலா லோலாக்கு, எங்கள் ஊரில் லோலாக்கு சொல்லுவாங்க. லோலாக்கு நல்லா இருக்கா மக்களே? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிளம்பியாச்சு. அடுத்து நேராக நம்ம அவார்டுக்கு கிளம்ப வேண்டியதான். மை எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். மை மட்டும் போடுவேன் எங்கே போனாலும். எனக்கு அந்த மை போட கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். அப்புறம் அந்த முன்னாடி கொஞ்சம் நரமுடி தெரியும், அது எதாவது தெரியுதான்னு பார்த்தேன். எல்லாம் கிளம்பிட்டு சரி நம்ம துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். வந்ததை அப்படியே போட்டு போயிடக்கூடாதுல்ல, எல்லாத்தையும் மடித்து உள்ளே வச்சுட்டோம்னா நம்ம பாட்டு போயிட்டு வரும்போது ஒரு நிம்மதியாக இருக்கும். அப்புறம் துணியை மடிச்சுட்டு அப்புறம் மிமிக்ரிக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு அப்படியே யோசிச்சுட்டே டைலாக்கை யோசிச்சுட்டே மடித்தேன். என்ன பேசலாம் ஏது பேசலாம்னு சொல்லிட்டு. இதுதான் மெயின் அங்கே முக்கியமே. அந்த ஈவெண்ட்டில் மெயின் இதே இதுதான். இதை விட்டுட்டு போயிட்டாலும் சோலி முடிஞ்சிடும். பென்ட்ரைவு இதில் தான் எல்லா இமேஜையும் ஏற்றி வச்சுருக்கேன். இதை போட்டு தான் பண்ணலாம். இந்த வாட்டி ஒரு புதுசாக ஒரு மிமிக்ரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த கர்ச்சீப்பில் நான் பர்ஸு வேறு கொண்டாந்து வராமல் விட்டுட்டேன். அதனால் இந்த கர்ச்சீப்புக்குள்ளே நான் வச்சுட்டேன். அது துட்டு, கேர்பின்னு அது எல்லாத்தையும் கர்ச்சீப்புக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறம் சரி மிமிக்ரி பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி குடிச்சிடணும், தொண்டை வற்றிடும். தொண்டை வற்றிட்டுனா மிமிக்ரி கொஞ்சம் சில நேரம் தொண்டை கட்டிடும். அதனால் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இதான் ஹாஸ்டலில் சாப்பாடு. தோசை, கல் தோசை செஞ்சுருந்தாங்க. ஓகே, ஓரளவு இருந்தது, நல்லா தான் இருந்தது. நல்லா தான் இருந்தது. ரொம்பவுமே சூப்பர் சொல்ல மாட்டேன், நல்லா தான் இருந்தது. அப்புறம் கிளம்பியாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி நான் எப்படிப்பா இருக்கேன்னு சொல்லி கேட்டேன். நீ வேலையில் இருந்தாவ, வேலையில் இருக்கும்போது எனக்காண்டி கொஞ்சம் வெளியே வாங்கப்பான்னு சொல்லி வெளியே வந்தாவ. வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து அவிய இந்த சாப்பிடுதேன், எப்போ ஹாஸ்டலில் சாப்பிடுதேன்னு சொல்லி காமிச்சிட்டு எனக்கு ஆல் the best சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மொதல் ஆல் the best, நீ நல்லா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆல் the best சொன்னாங்க. அப்புறம் என் பையன், என் குட்டி பிள்ளை கிருத்தி வந்து அவனும் அம்மா சூப்பர்மா அப்படின்னு சொன்னால், பாய் பாய் தங்கம் அம்மா கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கேன்னு சொல்லி நான் காமிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நான் சேலை கட்டி கொஞ்சம் அழகாக இருந்தேன்னு காமிச்சிட்டே இருப்பேன். ஏப்பா நல்லா இருக்காவா, நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். யாராக இருந்தாலும் என் கூட யார் இருக்காலும் வீட்டு நல்லா இருக்கானா நல்லா இருக்கானான்னு ஒரு 10 வாட்டி கேட்பேன். கேட்டால் தான் என் மனசே ஆறும். அப்படி கேட்டுட்டு சரி ரைட்டு டைம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அப்புறம் கேப் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது.
எனக்கு நான் போகிற வரைக்கும் எனக்கு கேபு வெயிட் பண்ணி கூட்டு போனதெல்லாம் இதான் ஃபஸ்ட் டைம். நம்ம நின்று கிளம்பி போகும்போது பூ வாங்கிட்டேன். கேப் அவ்வளோ நேரம் நின்று தான் அந்த அண்ணன் நின்னாவ. அப்புறம் போகிற வழியில அண்ணன் பூக்கடையில் நிறுத்தா பூ வாங்கிட்டு அப்படியே குங்குமம் வைக்க மட்டும் குங்குமத்தையும் வச்சுட்டு கிளம்பியாச்சு. எப்படி இருக்குது மக்களே பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல? பூ வச்சதுக்கப்புறம் அந்த சேலைக்கும் அந்த லுக்குக்கும் நல்லா இருக்குல்ல? கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உள்ள என்ட்ரன்ஸில் போகும்போதே பார்த்துக்கிட்டோன்னா எனக்கு பேனர் வச்சுருக்காவ, அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மக்களே, உங்களால் இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். இதான் நான் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கலர் கம்மியாக இருப்பேன். அது போட்டாக்க கொஞ்சம் கலர் அதிகமாக வச்சுருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேலை கொஞ்சம் இந்த அக்கா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாங்க. கீழே ஊக்கு குத்தி இருந்தாங்களா, அதை எடுத்து விட்டா தான் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹவுஸ் கீப்பிங் அக்கா வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாவ. நல்லா அவியலையும் கூட வீடியோ எடுத்துகிட்டு அக்கா சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவியலை சிரிக்க வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாவ. அக்கா வாங்கக்கா செல்ஃபிக்குன்னு அந்த அக்கா ரொம்ப வெக்கப்பட்டாவ. உண்மையிலுமே அவ்வளோ அழகு பேசுவ பாருங்களேன். வாங்க, வெக்கப்படாதீங்க. நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. அழகா இருக்கியே, சரிங்க. சாப்பிட்டீங்களா? சரி சரி, நல்லா இருக்காக்கா?
ரைட்டு, உங்களுடைய ஃபேன்ஸ் தான் நாங்க எல்லாருமே. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் சூப்பரா பண்ணீங்கன்னு சைலண்டா சொல்லுங்க பாப்போம்.
Nellaimathi வேற லெவல்.
மக்களே, அப்புறம் எனக்கு வந்து இது கிஃப்ட்டு மாதிரி கொடுத்தாவ. இது பேர் வந்து பண்டம்னு சொல்லிட்டு இந்த இதோட பிராண்டு நேமு. உள்ள காப்பரில் ஒரு இது இருந்தது, அதுக்குள்ளே பாதாம் இருந்தது. அந்த மாதிரி நிறைய கிஃப்ட்டு மாதிரி கொடுத்துருக்காவ. அது என்னென்னு நான் கோயம்புத்தூரில் போய் உங்களுக்கு பிரித்து காமிக்கேன். அடுத்து வந்து கண்ணு திறக்கக்கூடாது, கண்ணு திறக்கக்கூடாது கைசா.
கிளாஸா? நல்லா குடி.
நல்லா இருக்கா?
ம். போட்டோ வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கு.
ம்.
அந்த நான் இன்னைக்கு ஒரு ஈவெண்ட்டுக்கு போனேன். அந்த இடத்துல கொடுத்தாங்க பேக்கோட இந்த அவார்டு, இந்த அவார்டை பேக் பண்ணி இந்த பாக்ஸு. அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது. உள்ளே என்ன இருக்குது தெரியுமா? பண்டா இருக்குது. பார்த்தீங்களா? வெரைட்டி வெரைட்டியாக பண்டா, லட்டு என்னெல்லாமோ இருக்குது. பேரெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் வெரைட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே லட்டு மாடல் மாடலாக இருக்குது. என்ன பண்டானே தெரியல. சாப்பிடுங்க மக்களே. அப்புறம் வந்து என்ன இருக்குது தெரியுமா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்களா? இது என்னென்ன நான் இது வரைக்கும் குடிச்சதே கிடையாது. ஏதோ ட்ரிங்க் இருக்குது, எனர்ஜி ட்ரிங்க் ஆமா. 130 ரூபா. இதெல்லாம் நான் குடிச்சதில்லை. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது வந்து இதெல்லாம் தந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த பேக்கோட இத்தனை பொருள் வந்திருக்கு.
அப்புறம் அந்த ஸ்வீட்டு போக இது ஒரு ஸ்வீட்டு. இதுதான் என்ன வழிஞ்சிருக்கு. என்னடா பேக்கில் ஏதோ எண்ணெய் வழியுதே, வைக்க இடம்லாம் எண்ணெயா ஆகுதேன்னு நினச்சேன். இதில் எண்ணெய் வழியுது, நெய், அதான் நெய் தான். ஏதோ ஒரு ஸ்வீட் இருக்குது பாருங்களேன். பேக்கிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஒரு ஈவெண்ட்டில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லாவும் பார்த்துக்கிட்டாங்க. அது போக இவ்வளோ இது இருக்குது பார்த்தியா? நான் அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கேன், நீ வாட்ட அங்கே வீடியோ போட்டுட்ருக்க, ஏன்டா காமிக்கிறேன்னு அப்படி தான் நினைக்கிறேன். இன்ஸ்டன்ட் ஃபோட்டோன்னு சொல்லி எடுத்தாங்க. அதில் நான் நல்லா இல்லை, சும்மா அப்போதைக்கு நான் எடுத்தேன். எடுத்து இதை வாங்குவோன்னு சொல்லி நல்லாவே இல்லை, நல்லா அப்படி இருக்கு. அப்புறம் இது இல்லைன்னா இது மறந்துடணும்னு நினச்சேன். இது மட்டும் இல்லைன்னா அவ்வளோ அங்கே போய் போடுறாங்க, ஃபோல்டர் எம்டின்னு வந்துட்டு ரைட்டு சோலி முடிஞ்சதுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஓப்பன் ஆகிட்டு பென்ட்ரைவ் இதுதான். இதை வச்சு தான் அந்த ப்ரோக்ராமே பிளான் பண்ணேன். இது மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான். எல்லாம் முடிச்சு நல்லபடியாக முடிச்சு வந்துட்டேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னொன்று இருக்குது, இன்னொன்று தான் மெயின். அது யாருக்காகனா சதீஷ்காக. இது என் தங்கப்பிள்ளை கிருத்திக்காக. கிருத்திக்காக இது சீட்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கிருத்தி வச்சுக்கோ.
ம்.
அப்புறம் கிருத்தி பிள்ளைக்கு இது ரொம்ப பிடிக்கும், இதை வச்சுக்கோ.
ம்.
இன்னும் ஒன்று இருக்கு. இது ஒன்றும் இல்லை, இது நான் கட்டின சேலை, இதை எடுத்து வைக்கணும்.
கிஃப்டா?
டன்டடைங். பார்த்தீங்களா? இந்தா. கிட்டவா கிட்டி, இல்லை கிட்டவா, இங்கே காமி, எந்திரிச்சு இதை காமி, இதை காமி,
எந்திரிச்சு வரா.
கொஞ்சம் அசைஞ்சிருக்குமா?
இங்கே வா, கிட்ட வா, முடிச்சா.
இந்த தட்டு.
சீவல், நம்ம ஊரில் வந்து சீவல் சொல்லுவாங்க முறுக்கு. இந்த ஊரில் முறுக்கு, எங்கள் ஊரில் சீவல் சொல்லுவாங்க. அது இது வந்து இருப்பா இருப்பா, இங்கே வா, உள்ள வா, இதை எடு.
இந்த அப்புறம் தட்டு.
இங்கே பாருங்க, காப்பரில் இது பாரு, காப்பர் செட்டு. இது சூப்பராக இருக்குல்ல?
இது உப்பு வைக்க.
காப்பரில் வந்து இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்ன தெரியுமா இருக்குது? பாதாம் இருக்குது, பாதாம் வச்சுருக்காங்க. இது என்ன செம்பா?
செம்பு.
செம்பு, செம்பு, செம்பு தான். காப்பர் செம்பரு வேறயா?
ம்.
ஒன்று தான்,
காப்பர் வேற, செம்பு வேற. ரெண்டு ஒன்று.
ஒன்று தான். காப்பர் செம்பு ஒன்று தான்.
இதுவும் உப்பு வச்சுக்கலாம்.
உப்பு உப்பு வச்சுக்கிடுவோம். உப்புலாம் வேண்டாமா?
ம்.
உப்பு வேண்டாம், இதை வச்சுக்கலாம். அப்புறம் இது பாருங்க, டபரா செட்டு. இது டபரா செட்டு அழகா இருக்குல்ல? இருங்க காமிக்கிறேன். இந்தா. ஏன்னா சாப்பிட்டே லேலோ அந்த மாதிரி தான் பேசுவாங்களே. டபரா செட்டு அதானே? இப்படி ஆற்றி இப்படி குடிச்சு இப்படி குடிக்கிறதுக்கு டபரா செட்டு. இதெல்லாம் நான் வாங்கினதே இல்லை. அது பித்தளையில் இருக்குது, பித்தளை பித்தளை பாருங்க. அப்புறம் பண்டம், எங்கள் ஊரில் தான் பண்டம் சொல்லுவாங்க.
காப்பி தூள்.
பண்டம் சொல்லி காப்பித்தூள், நல்லா பிராண்டட் காப்பித்தூள். இது வந்து இது கிஃப்ட் பாக்ஸோட தராங்க, நல்லா இருக்குல்ல? நான் இந்த மாதிரி வாங்கினதே கிடையாது. இத்தனை ஈவெண்ட்டுக்கு நான் போயிருக்கேன். எல்லா இடத்துலையும் ஓகே, அவங்க அந்த சைடு என்னவோ அந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க. இது கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்காது எனக்கு. இது பாருங்க, இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் வாங்கினதுல அது என் ஃபோட்டோவோட சூப்பராக இருக்குல்ல? சைஸ் என்ன தெரியுமா உனக்கு பிடிச்சது?
காப்பி தூளா?
ஆமாம், மனம் பாரு, உனக்கு பிடிச்சது காப்பி தூள் மாடர்ன். நான் போட்டு தரேன் என்ன டெய்லி காலையில்.
எனக்கு போட்டு தருவீங்களா?
ஏய், அடுத்து இங்கே பாருங்க மக்களே, புதுசு புதுசாக உனக்கு போட்டு தரேன்.
ம்.
என் அழகு பிள்ளைக்கு போட்டு கொடுக்கேன்டி, போட்டு தரேனே தங்க பிள்ளைக்கு.
ம்.
இங்கே பாருங்க, புட்டு வைக்கிறதா
ஓப்பன் பண்ணி பாரு.
மக்களே. இது ஏதோ கொடுத்துருக்காவே, என்னன்னு தெரியல, பாப்போமா?
இது குழம்பு வைக்கிற மாதிரி தெரியுது.
இங்கே பாருங்க, குழம்பு இதில் யாரில் வைப்பா, புட்டு வைக்கிறது.
இதை
புட்டை பொட்டு வைக்கிறது.
ஆ, அது என்ன கொலா புட்டு, கொலா புட்டை வைக்கிறது மக்களே. சூப்பர்ல. இல்லை எப்படி அரிப்பாவை? காப்பி, ஃபில்டர் காப்பி போடையா? ஃபில்டர் காப்பி அதுதானே?
ம் இதில் போட்டு
ஆ, சுடுதண்ணியை ஊற்றி இதில் போட்டு. தெரியலையே, இல்லை முன்ன பின்ன யூஸ் பண்ணால் தானே தெரியும்.
அது பொட்டு வைக்க நினைக்கிறேன்.
இல்லை பொட்டு வைக்கல, ஃபில்டர் காப்பிப்பா.
ஆ, டீ குடிக்க.
இதை காப்பி ஊற்றணும்.
அதுக்கு தான் காப்பி தூள் தந்திருக்காங்க, ஃபில்டர் காப்பி.
டீ குடிக்க.
இது எதுக்குன்னு கூட எனக்கு தெரியல பாத்தியலா. எனக்கு இந்த கிஃப்ட் தேவையா நீங்கள் நினைப்பியே, எனக்கே தெரியல. இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணது கிடையாது. நம்ம ஏதோ டம்ளரில், சில்வர் டம்ளரில் குடிக்காது, இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கியிருக்கோமா?
இது குடிக்கிறதுக்குல இதில் இதுவும் ஊற்றி இப்படி அதுக்கு தான் மேலே அந்த இது கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதில் போட்டு நல்லா அதான் இல்லைப்பா, இது இங்கே தான் வரும்.
இது
பாப்போம் யூடியூப்பில் எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம்.
இது இப்படி போட்டு விட்டோம்னா அது பாட்டு சூடாகிட்டு இருக்குது.
சூடாகும்.
அப்புறம் ஓப்பன் பண்ணி இதில் காப்பி வடிச்சிருன்னு நினைக்கிறேன்.
ஆ, காப்பி வடிச்சிடும். சூப்பரில். இது ஒன்று, இது ஒன்று, இது ஏதோ கொடுத்துருக்கேன், எப்படின்னு தெரியலை. நான் பார்க்கேன் யூடியூப்பில் பார்த்துட்டு உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு அது ஒரு வீடியோவாக போடுவேன். நல்லா இருக்குல்ல?
எப்ப ம்.
சூப்பரா. அப்புறம் ரொம்பவுமே அழகாக இருக்குது இந்த பாக்ஸ் பேக் பண்ணி தந்தது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே இத்தனை ஐட்டம். நல்லா இருக்குல்ல? எல்லாமே காப்பர், எல்லாமே காஸ்ட்லியான ப்ராடக்ட்டு. நல்லா இருக்குது. இந்த ஈவெண்ட்டுக்கு போய் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
கோல்டன் கலர் மாதிரி இருக்கு.
ஓகே தங்கம். தங்கப்பிள்ள நல்லா இருக்கா?
ம்.
இது என்னதுமா?
ஆ. அவார்டு.
அவார்டா?
ம்.
யாருக்கு?
உங்களுக்கு.
எதுக்காக?
எதுக்காகனா மெனிக்யூர் பண்ணுவாங்க.
என்னது?
மெனிக்யூர் பண்ணுவாங்க.
மினிக்கிரி, மிமிக்கிரி.
எனக்கு.
அழகு பிள்ளை. என்ன மாதிரியே நானும் இங்கிலீஷை படுத்த தப்பு தப்பாக சொல்லுவேன். சின்ன பிள்ளை மினிக்கிரி. ஆ, நல்லா இருக்கா?
ம். ம். கண்ணாடி.
கண்ணாடியாது காமி.
ஆமாம்.
எங்கள் அம்மா வாங்கியிருக்காங்க தங்க பிள்ளைக்காக.
இது உங்களுக்கு.
இதெல்லாம் அம்மா சாதிக்கிறது எல்லாம் என் கிருத்தி பிள்ளைக்காக, என் சதீஷ்காக, என் பிள்ளைக்கு, என் புருஷனுக்காக, அப்புறம் எங்கள் அப்பாக்காக, அப்புறம் என்ன நான் நல்லா வரணும்னு நினைக்கிறேன் உங்களுக்காக மக்களே. ஸோ இந்த அவார்டு நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்கா?
ம்.
சத்தியா
இது எப்படி தெரியுமா எனக்கு?
தெரியுமா?
ஆ.
ம்
இதை டீ போட்டு குடிச்சுக்கலாம்.
ஆ
இப்படி அம்மா, இதை டீ போட்டால் கீழே சிந்து, அதுக்கு இது கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ம் அதே தான் சிந்து அதில் வடித்து குடிக்கணும்.
ஆ.
கரெக்டா?
ஆ.
ம்.
டீ இதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம்.
குடிச்சிட்டு இதில் போட்டு டபரா சட்டில் ஊற்றி ஆற்றி குடிக்கணும்.
ம்.
அதுக்கு தானே
ம். ஆ.
ஜூஸ் குடிப்போமா?
ஆ.
ம், நல்லா இருக்கா?
ஆ, ஆனால் பேர் என்ன தெரியல.
குடிக்கலாமா? மான்ஸ்டர், மான்ஸ்டர் குடிப்போமா?
மான்ஸ்டரா? ம்.
நான் வந்து இப்போ தான் நான் ட்ரெயின்லேருந்து வந்தேன். காலையில் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால தான் தலை சீவி போட்டு கூட வைக்கல. அப்படியே சரி உங்ககிட்ட காமிச்சிருவோம்னு சொல்லியிருக்கேன். என்னடா இப்படி தலை கூட சீவாம இருக்கேன்? இப்போ தான் வந்தேன், வந்து எல்லாத்தையும் பிரிக்கேன். சரி காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேம்.
எப்படி நான் முன்ன பின்ன இதெல்லாம் குடிச்சதே கிடையாதுல்ல.
ம்.
இந்த மாதிரி பாட்டிலே வாங்க மாட்டேன்.
ம்.
சின்னதாக ஒன்று எங்கள் மொத மொத எங்கள் வீட்டுக்காரரை நான் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரை நான் லவ் பண்ணப்போ அவர் வாங்கி தந்தார்.
இது குச்சி.
எதுனா சவனப் வாங்கி தந்தார். அதிகமாக அந்த டின்னெல்லாம் நான் குடிச்சதில்லை. ஓப்பன் பண்ணிட்டேன், சக்ஸஸ். பார்த்து குடிக்கணும். எப்படி இருக்கு சொல்லு? புளிக்கி.
ஆமா, எலுமிச்சை பழம் பேர் இருக்கு.
எலுமிச்சை பழமே புளிக்கி.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, புளிக்கும்.
அட, அதான் புளிக்கு எலுமிச்சை பழம் பேரு. ஆ?
இப்போ குடிக்காத, குடிப்ப தானே? இல்லை, புளிக்கு புளிக்குன்னு எவ்வளோ குடிக்காம பாருங்க, மடக்கு மடக்குன்னு.
மூட முடியாது.
சூப்பராக இருக்கு. ஓகே, சரி மக்களே, போயிட்டு வரோம்.
கட் பண்ணி.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் அவார்டு வாங்கி இதெல்லாம் சாதிச்சதுக்கு நீங்களும் ஒரு காரணம். ரொம்ப நன்றி. மேலும் இதேமாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, போயிட்டு வரேனே. டாட்டா சொல்லிடு.
அம்மா,
ஏம்மா
அம்மா, இதுக்குள்ள தண்ணி ஊற்றி நம்ம
தண்ணி ஊற்றி குடித்தா நல்லது. செம்பு பாத்திரத்தில்.
தண்ணி ஊற்றி நம்ம நைட்டு எப்போ தண்ணி தாவ அடிக்கும் போது அப்படி குடிச்சிக்கலாம்.
ம் ஆ அப்படியா, குடிச்சிக்கலாம்.
இப்படி மூடி வச்சு. ஆ ஆ
இது எதுக்காக? பாதாம்லாம் போட்டு வைக்க. இந்த மாதிரி இல்லத்தவங்களுமே பாதாம் தண்ணி குடிச்சிக்கலாம் செம்பு பாத்திரத்தில், நல்லது.
ம் ம்
ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தான் குடிக்கணும். இதில் அந்த பாதாம்லாம் போட்டு வச்சு நம்ம தூங்கும் பக்கத்தில் வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டே நம்ம படிக்கும் போதோ இதில் அழகாக போட்டு வச்சுக்கலாம்.
ம் ம்
நல்லா இருக்கலாம். ம்
அதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் தான் வேணும்.
ஸ்பூன் வேணும்ண்ணே.
ம்.
சரி சரி.
Like and subscribe.